இல்லையா?
தெரியுதாங்கிறது.
அதெல்லாம்
லைக் ஆப்போசிட் சைடு இங்க.
அட்ஜஸ்ட் பண்ணுங்க. வந்துருச்சு. வேற ஒருத்தர் கூப்பிடுங்க.
டார்வின் இல்ல யாராவது ஒருத்தர் வாங்க. நல்லா பார்த்தா?
ஆ, ஓகே.
பத்தியா?
தெரியலையா?
ஒரு கிரசன்ட் ஷேப்ல மூணு இருக்கு.
ஏன் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபுல்லாக வந்துடும் பாரு, ஃபுல் மூணு இருக்கும். எது? ஆ, எக்லிப்ஸ். அது எக்லிப்ஸ்னா என்ன?
இந்த எர்த் வந்து மூணு மறைக்கிறது.
எர்த் வந்து வெரி குட்.
டார்வின், அதெல்லாம் நான் நாளைக்கு கூட வந்து
தெரியுதா இல்லையா?
Mid night, mid night. எல்லாம் அந்த இதை கையை காமிங்க அங்கே அந்த.
அப்படிதான் கரெக்டாக விழணும்.
காலை உள்ள விட்டான்.
அங்கே பாருங்க. ஆ. தெரியுதா?
ரீசன்ஸ் நீ 1000 ரீசன்
இப்போ எப்படி தெரியுதா அந்த நிலா? ஏதோ ஒரு கண்ணு மாதிரி இல்லை?
ஆ.
ஏதோ ஒரு ஐ மாதிரி.
அவங்களை கூப்பிட.
என்னத்த கூப்பிடுறது? எல்லாம் பார்த்துட்டேன், நல்லா தெரிஞ்சிச்சுன்ட்டாங்க. அப்புறம்
மூணு பேர் சேர்க்கவே கூடாது.
ஆ, ஃப்ளாஷ்லாம் போடாதீங்க.
ஆ, இப்போ லைட்டா தெரியுது.
ஆக்சுவலாக இப்போ தெரியுதா உங்களுக்கு?
நல்லா நிலா இருக்கு பாருங்க. ரெக்கார்ட் போட்டிங்களா? ஓ, ரெக்கார்டில் தான் இருக்கா? Okay okay.
அதான் நீங்கள் கூட்டு போனீங்க.
ஆட்டம் போட்டு டயர்டாகி தான் தூங்கினாங்க கடைசியில்.
நான் முதல்ல வந்து இந்த இவன் வந்தான்.
அந்த லைட்டை டியூப் லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஏய், இருடா.
எஸ்.
அப்புறம் அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வராரா நிசாந்த்?
ஆ, இப்போ தெரியுது.
இல்லை, இப்போவும் அந்த லைட்டையும் ஆஃப் பண்ணணும்.
வரோம். அவர் இன்னும் வரலடா, இன்னும் 10 நிமிஷம்.
பட் லைட் இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. It will pick up only the back side object. இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுதுல்ல?
கீழே பார்த்து.
அதில் ஜூம் இருக்கா உங்கள் இதில்?
ம், பண்ணலாம் சார்.
ஜூம் பண்ணாமல் பாருங்கள். நார்மல் 100%இல் மட்டும் வைங்க. 1x. Okay.
இங்கே ஏரோப்ளேன்.
இப்போ இது வந்து கொஞ்சம் நவுந்திருக்கும்.
இந்த லைட்டை முதலே ஆஃப் பண்ணியிருக்காங்க.
இப்போ கரெக்டாக இருக்குது சார்.
ஆமாம்.
மேலே போயிடுச்சு சார்.
மேகம் இருக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக மேலே போனால் கரெக்டாக இருக்கும்.
வானத்தை பார்க்குற மாதிரி.
ம், அந்த மேலே மேலே கீழே வருது சார்.
லைட்டாக.
ம், கரெக்டாக இருக்குது சார்.
LED light.
ம், இந்த பக்கம் எவ்வளோ தள்ளிக்கலாம்.
கேமரா தள்ளிக்கலாம்.
ம்.
இது ஆ கரெக்ட். என்னாச்சு? கொசு.
எல்லாம் வந்து கிடையாது. ஓடோமாஸ் அதுக்கு தான் வச்சுருந்தேன். வேறு எதாவது வேணுமா ஓடோமாஸ்?
எல்லாம் வேண்டாம், நாங்கள் ஃபுல் கவர்டில் இருக்கிறோம்.
உங்களுக்கு தென்காசி தானே சொந்த ஊர்?
ஆமாம் சார்.
நீங்கள் வேட்டி கட்டியிருக்க கூடாது, பேண்ட் போட்டிருக்கணும்.
சார் விலக ஆரம்பிக்குது, தெரியுதா?
ஆமா, ஒயிட் வருது பாருங்க. ஆக்சுவலா இது இந்த பக்கம் தெரியுது அந்த ஒயிட். இதுல 12:10க்கு அப்புறம் விலகும்னாங்க.
12:22.
ஆ, அதான் விலகுது. போது போது, ஸ்டாப் ஸ்டாப்.
ஓகே சார். கரெக்டாக இருக்கு.
ஆ, ஒரு ஸ்டெப்புக்கு ஏறணும்.
ரொம்ப மேலே போயிடுச்சு சார்.
ஆ, ஓகே.
ஆ, ஓகே சார்.
மேலே இல்லை, கீழே.
கரெக்டாக இருக்குது சார். போதும்.
இதை இல்லை இல்லை, இப்படி போய்க்கிறேன்.
ரைட் போயிட்டீங்க. அப்பதான் அது வரும்ன்றியா?
அது வரும்போது கரெக்டாக இருக்கும்.
ஆனா இப்ப ஆ, இதோ இந்த இடத்துல இருக்கு.
எங்கே இருக்குது? ஓகே இல்லையா? அப்போ அது மொபைலை லைட்டாக மொபைலே மூவ் பண்ண வேண்டியிருக்கும் சம்டைம்ஸ். தெரியுதா? எனக்கு ஒன்றும் தெரியல.
ஃபுல்லாக தெரியுது பாருங்க சார். ஃபுல்லாக தெரியுது பாருங்க.
ஓ, அங்கே இருக்குது. Right right.
Light red.
இதில் என்னன்னாக்க it will capture, but உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இன்னொரு இடத்துல தெரியாது. இதே இதை நீங்கள் வேறு இதில் ப்ளே பண்ணீங்கன்னா வேறு மாதிரி தெரியும்.
ம்.
அண்ட் இங்கே தான் அந்த ரெசல்யூஷன்.
அது நம்மளுக்கு ஃபஸ்ட் எடுக்கும்போது நல்லா பிரைட் ஆகும். ஏன்னா அது இனிஷியல் ஸ்டேஜ்னால.
ஆமாம், இப்போவும் வந்து உங்கள் இதில் தான் இந்த ரெசல்யூஷன் மேட்டர்ஸ். இப்போ அவன் சொன்னான் இல்லையா, ஹை ரெசல்யூஷன் பிக்சல் இருக்கணும்.
ம். ம்.
ப்ளஸ் இந்த இமேஜ், இந்த டெலஸ்கோப்பும் வந்து கிளியராக அந்த இதை காமிக்கணும். இதுக்கு இன்னொரு டெலஸ்கோப் இருக்குங்க, அது கொஞ்சம் விலை ஜாஸ்தி. இப்போ நான் வந்து எம்சிசி காலேஜுக்கும் லயோலாக்கும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே.
இது வந்து 4 இன்ச், அது 8 இன்ச். 8 இன்ச்சில் இது இன்னும் பிரைட்டாக தெரியும்.
8 இன்ச்சு ப்ளஸ் இது நியூட்டானியனா ரெஃப்ளெக்ஷனா சார்?
இப்போ இந்த
எல்லாம் இதே தான். இது வந்து இட்ஸ் கசகரியன் அப்படின்னு நியூட்டோனியன் தான். இதுவும் நியூட்டோனியன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா எதுங்க?
இந்த சப்ஜெக்ட்லாம் என்ன சார்? இந்த டாட்ஸ் எல்லாம் தெரியுது இல்லையா?
ஆ, அந்த டாட்ஸ் எல்லாம் அதில் உள்ள
ம்.
அங்கெல்லாம் கிரேட்டர்ஸ்.
கிரேட்டர்ஸ், அதில் உள்ள ஏற்கனவே இருக்கக்கூடியது.
ம்.
பாட்டி வடை சுடுறது தான் அது.
ஓகே.
அங்கங்க வடை சுட்டு தட்டி இல்ல சாணி தட்டி வச்சிருக்காங்க.
வடை அங்கங்கே ஊந்து போச்சு.
எப்படி வேணா வச்சுக்கலாம்.
அங்கே பாருங்க, அங்கே இது விலக ஆரம்பிச்சிச்சு.
ஆ, ஒயிட் வருது.
ஸோ இது வந்து It is programmed. அந்த ஃபுல் அந்த ஸ்கை இது இருக்கு இல்லையா, அந்த டேட்டா பேஸ் நான் சொன்னேன்ல ஒருத்தர் எடுத்தாருன்னு, அந்த டேட்டா பேஸ் அந்த இதெல்லாம் வந்து பெரிய கோடு எழுதி இதில் போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்.
மொபைல்லே இருக்குது, மொபைல்லே.
எதில் சார்?
ஓகே.
இல்லை, எந்த ஆப்பில்?
மொபைலில் ஒரு ஆப்பில் இருக்குது, sky view app, sky view and அது 4-5 ஆப் இருக்குது.
இல்லை, நைட் ஸ்கைன்னு ஒன்று இருக்குது.
நைட் ஸ்கை இது நிறையா எல்லாத்துலேயுமே அது இருக்குது.
நைட் ஸ்கை அதில் ஒரு சில இது இருக்குது சார்.
இன்ஃபேக்ட் மொபைல் வந்து கேலக்ஸி அப்படின்னு பேர் வச்சது.
ம் ம் ம்.
கேலக்ஸி இருக்குல்ல, சாம்சங் ஃபஸ்ட்டு அந்த கேலக்ஸி, அந்த கேலக்ஸி ஆப் அதில் போட்டு அஸ்ட்ரானமர்ஸ், அமைச்சூர் அஸ்ட்ரானமர்ஸுக்காக அது கொடுத்தது.
ஆமாம், சாம்சங் கேலக்ஸி வச்சது அவன் அதை தான் ஃபர்ஸ்ட் காமிச்சாங்க.
அதுவும் குறிப்பாக சீயில் போகிறவங்க, அங்கே சீ ஃபேரர்ஸ்லாம் அதை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க.
ஸோ அந்த ஆப் வந்து ரொம்ப கம்மி தான். நீங்கள் என்ன அவ்வளோ லோடு ஃபுல்லாக எல்லா ஆப்பும் இறக்கிட்டீங்களா அதில்?
128 GB, 126 காலி.
<laughs> அது வந்து நானும் அதெல்லாம் போடல.
இல்லை, ரொம்ப டினி ஆப் தான். ஆக்சுவலாக நான் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ம்.
அது வந்து கொஞ்சம் இப்போ இது வைஸ் டாலரன்ஸ் வைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
ம்.